அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இபாதுர் ரஹ்மான், அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் நேசத்தையும் நெருக்கத்தையும் பெற்ற நல்லடியார்களுடைய பன்னிரண்டு வகையான பண்புகளை நாம் அறிந்து வருகின்றோம். குர்ஆனிலே கூற காரணம், அவைகளை கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் அவ்வாறு ஆக வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த அடிப்படையிலே பன்னிரெண்டாவது பண்பாக நேற்று உங்களுக்கு சொல்லப்பட்டது, இபர்னா மின் அஸ்வாஜினா துர்ரியத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்களை எங்களுக்கு கண் குளிர்ச்சியானவர்களாக ஆக்குவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இரையச்சம் உடையவர்களுக்கு என்ற இமாமாக முன்னோடியாக ஆக்குவாயாக என்ற துவாவை அந்த நல்லடியார் அதிகமாக ஓதுவார்கள். அதை நாம ஓத வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த துவாவிலே இரண்டு விஷயங்களை நாம் கேட்கின்றோம். ஒன்று, மனைவி மக்களை கண்குளிர்ச்சியாக ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அதனுடைய விளக்கம் உங்களுக்கு நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. இரண்டாவது பகுதி என்னவென்றால், முத்தகீன இமாமா, இரையச்ச உடையவர்களுக்கு ஆக்குவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அதை பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு இப்போது சொல்லப்படுகிறது. இரையச்ச உடையவருக்கு இமாம் என்றால் என்ன? அதாவது அப்துல்லா பின் அப்பாஸ் அல்லாஹு தஆலா அணுகுவர்கள் மற்றும் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இருவரும் இந்த வசனத்துக்கு சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால், அயிம்மத்தன் குதப பினா ஃபி ஹைரின், எல்லா நலவுகளிலும் எங்களை பின்பற்றுகின்ற பின்பற்றப்படுகின்ற இமாமாக தலைவராக எங்களை ஆக்குவாயாக.
இன்னும் சில அறிஞர்கள் இப்படி சொன்னார்கள், உதாத்தன் முஹ்ததி, பிற மக்களுக்கு நேர்வழி காண்பிக்கின்ற நேர்வழி பெற்றவராக எங்களை ஆக்குவாயாக என்பதாக கூறுகிறார்கள். அதாவது இரண்டு விளக்குங்கள். ஒன்று, நல்ல விஷயங்களை நாங்கள் கடைபிடித்து பிற மக்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு முன்னோடியாக ஆக்குவாயாக என்பதாக அதற்கு இமாம் ஹசன் பஸ்ரி அவரும் அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள் விளக்கம் தருகிறார். சில அறிஞர்கள் கூறுகிறார்கள், யாரெல்லாம் நாங்கள் நேர்வழியிலே நடந்து பிற மக்களுக்கு நேர்வழி காண்பிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக என்பதாக அறிஞர்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். என்று சொன்னால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துஆ செய்வார்கள், அல்லாஹ் மஜால்னா ஹாதீன முஹ்ததீன், யா அல்லாஹ் எங்களை நேர்வழியில் நடக்கக்கூடியவர்களாகவும் பிற மக்களுக்கு நேர்வழியை காண்பிக்கக்கூடியவர்களாகவும் எங்களை ஆக்குவாயா என்று பெருமானார் துஆ செய்வார்கள். ஒரு இப்படி ஒரு துஆ செய்வார்கள், அல்லாஹ் மஹதீனா வஹதிபினா வஹதின் நாசு ஜமீஆ. அல்லாஹ் மஹதீனா என்ன எங்களுக்கு காலா நேர்வழி காண்பிப்பாயான்னு அர்த்தம். அல்லாஹ் மஹதீனா யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காண்பிப்பாயா, வஹதிபினா எங்களை கொண்டு பிற மக்களுக்கு நேர்வழி காண்பிப்பாயா. முதல்ல எங்களுக்கு நீ நேர்வழி காமிச்சு நாங்கள் நேர்வழியில் நடக்க, பிறகு நாங்கள் நினைச்சு நல்வழியிலே நடப்பதை கண்டு பிற மக்கள் நேர்வழி அடைய வேண்டும். வஹதின் நாச ஜமீஆ, யா அல்லாஹ் உலகத்தை வாழ்கிற எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை கூடி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அப்ப இரையச்சமுடையவர்களுக்கு இமாமாக ஆக்கினா நாம் நல்ல காரியங்களுக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். பிற மக்களுக்கு ஹிதாயத்தை பெறுவதற்கு நாம் முன்னோடியாக இருக்க வேண்டும், நேர்வழி பெறுவதற்கு முன்னோடியாக இருக்க. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அலியே, உன்னை கொண்டு ஒருவருக்கு ஹிதாயத்து கிடைத்து விட்டால் அது செந்நிற ஒட்டகை கிடைப்பதை விட சிறப்பு என்பதாக பெருமானார் சொல்வார். அரபகத்திலே செந்நிற ஒட்டகை கிடைப்பது பெரும் பாக்கியம், அது பெரும் செல்வமாக கருதப்பட்டது. அந்த பெரும் செல்வம் உயர்ந்த பாக்கியம் கிடைப்பதை விட சிறந்தது உன்னை கொண்டு ஒரு மனிதனுக்கு ஹிதாயத்து கிடைப்பது என்பதாக பெருமானார் சொல்வார். இன்னொரு விஷயத்தை பெருமானாரை கூட சொல்லுவாங்க, உன்னுடைய இரு உலக வெற்றிக்கு அது போதுமான என்பதாக பெருமானார் சொல்வார். அப்ப நாம் அல்லாஹ் அந்த இப்படி ஒரு துஆ பேசிய அல்லாஹ் எங்களுக்கு நீ நேர்வழி காண்பிப்பாயாக, நாங்கள் நேர்வழியிலே நடந்து பிற மக்களுக்கு நேர்வழி காண்பிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி எழுதுகிறார்கள், அதாவது இறையச்சத்தோடு வாழ்தல் என்பது பெரும்பாக்கியம். இறையச்சத்தோடு வாழ்தல் என்பது பெரும்பாக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அப்போது கிஃபாரி ஒரு சொன்னார்கள், அவசினியாக சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் என்பதாக. பெருமானார் சொல்வாங்க, அலைக்கு தக்குவல்லா, நீ இறையச்சத்தை அவசியமாக்கிக் கொள், அது அனைத்து நன்மைகளுக்கும் அடிப்படையாக சொன்னார். இறையச்சம் என்பது அனைத்து நன்மைகளுக்கும் அடிப்படை. ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இறையச்சம் வந்துவிட்டது என்று சொன்னார். இறையச்சம்னா என்ன? அல்லாஹ் என்னை அல்லாஹ் என்னை பார்க்கின்றான், அல்லாஹ் என்னை கண்காணிக்கின்றான், நான் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் பார்க்கின்றான் என்று என்னதான் இறையச்சம். அந்த இறையச்சம் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் எல்லா நன்மைகளையும் அவர் செய்வார் என்று சொன்னால் அந்த நன்மைகளை விடுகிற நேரத்தில் அல்லாஹ் என்னை கேட்பான் என்ற பயம் அவருக்கு இருக்கும். விட்டு என்று சொன்ன அந்த பாவங்களை செய்தால் அல்லாஹ் என்னை கேட்பான் என்ற பயம் அவருக்கு இருக்கும். அதாவது பெருமானார் சொல்லுவாங்க, அது அனைத்து நன்மைகளுக்கும் அடிப்படையாக சொல்லுவாங்க. மாலிபர் ஜபருல்லாஹு தஆலா அங்கு யமன் நாட்டு கவர்னராக அனுப்பும் நேரத்தில் பெருமானார் சொல்லுவாங்க, இத்தக்கில்லா ஐஸ்மா குந்த, நீ எந்த இடத்துல இருந்தாலும் அல்லாஹ்வை எஞ்சிக்கொள்வாக பெருமானார் சொன்னான். எந்த இடத்துல இருந்தாலும் அல்லாஹ் எஞ்சிக்கொள், நீ உயர்ந்த பதவியில் இருக்கின்றாய், பதவியை நீ துஷ்பிரயோகம் செய்து விடாதே, அந்த பதவியை கொண்டு அநியாயங்கள் அக்கிரமங்கள் செய்து விடாதே, அடுத்தவனுக்கு ஒரு பாதிப்பை ஆபத்தை ஏற்படுத்தி விடாதே, எங்கிருந்தாலும் அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் அதை பற்றி விசாரிப்பான் என்ற இறையச்சத்தை அவசியமாக்குவதாக பெருமானார் சொல்வார். எது சொல்ல வருகிறேன்? இறையச்சத்தோடு வாழ்தல் என்பது பெருமாக்கியம். ஆனால் எப்படிப்பட்ட துவாவை அல்லாஹ் பெற்று தருகிறான் என்றால், இறையச்சம் உடையவனுக்கே இமாமாக ஆக்குவாயாக, இறையச்சம் உடையவரெல்லாம் என்ன செய்ய வேண்டும், அவருக்கு முன்னோடியாக இருப்பாயாக என்ற உயர்ந்த துவாவை, நல்ல ஒரு நல்லடியாருக்கு நான் இமாமாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு துவாவை என்ன செய்ய கேளுமா கேட்குமாறு அல்லாஹ் தஆலா கூறுகிறார். என்று சொன்னால் இது நமக்கு வெளியில பார்க்கிறதுக்கு ரொம்ப ஓவரா தெரியும், ரொம்ப ஓவரா இருக்கிற மாதிரி. ஆனால் அல்லாஹ்விடத்திலே இப்படிப்பட்ட உயர்தரமான துவாவைத்தான் அல்லாஹு தஆலா விரும்புகின்றார். அல்லாஹ் விரும்புவது சாதாரணமான துவாக்கள் என்ன, உயர்ந்த துவாக்களை தான் அல்லாஹு தஆலா விரும்புகின்றார் என்று சொன்னால் பெருமானார் சொல்வாங்க, இன்னல்லாஹ யுஹிப்பு மாலியல் உமூரி வயக்கரஹு சஃபாசிஃபஹா. பைஹக்கியுடைய இருபதாயிரத்தி எட்நூத்தி பதினேழாவது ஹதீஸாக இருக்கிறது. நிச்சயமா அல்லாஹு தஆலா உயர்ந்த விஷயங்களை விரும்புகின்றார், தாழ்ந்த விஷயங்களை அல்லாஹு தஆலா வெறுப்பதாக பெருமானார் சொல்வார். அல்லாஹ்விடத்திலே கேட்கிறதோ உயர்தரமான துவாவை கேட்பு சொல்வாங்க, இதா சாத்துமுல்லாஹு ஜன்னத ஃபஸ்தகுல் ஃபிர்தௌஸ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள் என்று சொன்னால், ஃபைன்னா ஃபைன்னஹா அலா என்று சொன்னார். அதுதான் மிக உயர்ந்த சொர்க்கம். அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த துவாக்களை நாம் கேட்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறார். அதனால் அந்த அடிப்படையிலே நான் என்ன செய்யும், இரையச்சமுடையவராக ஆக்குவாயாக என்று துவா செய்யக்கூடாது. யாரெல்லாம் இரையச்சமுடையவருக்கே எங்களை இமாமாக ஆக்குவாயாக என்ற உயர்ந்ததுமான துவாவை நாம் செய்ய வேண்டும் என்பதை என்ன செய்யறாங்க, அல்லாஹ் அங்கே கற்றுத் தருகின்றார். பெருமானார் சொல்ல அப்படிப்பட்ட துவாவை என்ன செய்யுமாறு செய்யுமாறு கூறுகிறார். வரலாற்று நிறைய செய்கிறவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரலாறு சுருக்கமாக சொல்றார். ஆக வந்து செய்வாங்க, ஒரு சார் வருவார். ஒரு நேரம் வருகிற நேரத்தில் பெருமானார் கேட்பாங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, நான் துவா செய்வாங்க. அவர் சொன்னாரு, எனக்கு ஒரு ஒட்டகையும் எனக்கு ஒரு ஒட்டகை வேணும், அதை பால் கறக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வேணும் என்பதாக சொன்னார். அவராக பெருமானார் சொல்லுவாங்க, என்ன இவ்வளவு மடையராக இருக்கிறாயே, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த வயதான பெண்மணியை விட நீ அறிவற்றவனாக இருக்கிறாயன்னு கேட்பார். சொல்லிவிட்டு தான் சொல்லுவாங்க. அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமிடத்தில் எப்படிப்பட்ட துவா கேட்டாங்க தெரியுமா? அந்த வரலாறு சொல்லுவாங்க. மிஸ்ர்ல இருந்து பைத்துல் குதுஸுக்கு போறாங்க. போகிற நேரத்தில் ஏற்கனவே வந்துட்டு ஒரு வளமையாக ஒரு செய்தி எழுதப்பட்டிருக்கு, வசியத் செய்யப்பட்டிருக்கும். என்னன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மூத்தாகிற நேரத்தில் மிஸ்ர்ல மூத்தாகுவார். தன்னுடைய ஜனாசாவை பைத்துல் முகத்தஸில் அடக்கம் செய்யுமாறு சொல்லிவிட்டு மூத்தாயிருப்பார். அது வாழையடியாக அந்த வசியத்தை வந்து கொண்டே இருக்கும். அப்ப இவங்க மிஸ்ர்ல இருந்து பைத்துல் குதுஸுக்கு போகும்போது இவங்களுக்கு என்ன யோசனை வந்ததுன்னா, சரி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஜனாசாவை எடுத்துட்டு போயிடலாம், நபிமாருடைய உடம்பை மண்ணு திங்கிறது இல்லை. இன்னல்லாஹ் ஹர்ரம அலல் அர்லி ஐயாக்குல் அபிசாரு அம்பியா, நபிமாருடைய உடம்பை மண்ணு திங்காது. அப்ப என்ன செய்யறாங்க, எடுத்துட்டு போகலாம் என்பதாக யோசிக்கிறாங்க. சரி, மிஸ்ர்ல எந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு தெரியும், ஏன்னா பல கால ஆண்டுகள் ஆயிடுச்சு, எந்த இடத்துல தெரியல. அப்பதான் என்ன செஞ்சாங்க, மக்கள்கிட்ட விசாரிக்கிற இடத்துல அவங்க சொன்னாங்க, இது பார்த்தீங்கன்னா வர்ற வழி, இவங்க சொந்த ஊரில் வர்ற வழியில தானே நடக்குது. வர்ற வழியில அந்த ஊரு அவங்க அடக்கம் மூத்தாயிருக்காங்க, அடக்கம் நான் தெரியாது, எந்த இடமும் தெரியாது. இப்ப அந்த ஊருக்காரங்களுடைய எனக்கு சொல்றாங்க, இது மாதிரி எங்களுக்கு தெரியாதுங்க, ஏன்னா ஒரு வயசான பெண்மணி இருக்காங்க, அந்த பெண்மணிகிட்ட வேண்டாம், நீ என்ன செய்ய கேளு வேண்டுவா. அப்ப அந்த வயசான பெண்மணிகிட்ட போய் கேட்பான், நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வசியத் பண்ணியிருக்காங்கம்மா, நான் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம், நான் வந்து எடுத்துட்டு போகணும் என்பாங்க. அந்த பெண்மணி கண் பார்வையற்றவராக இருந்தார். அப்பதான் அவர் சொல்லுவா, என் கேட்டா, நான் உங்களுக்கு அந்த இடத்தை அறிவிப்பதாக இருந்தால் எனக்கு அந்த இடம் தெரியும், ஆனா இந்த இடத்தை நான் அறிவிப்பதாக இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு சென்று போன பார்வை, அவள் வந்து என்ன செய்யாத பார்வை வந்து பார்வை வயது வயசானதுனால பார்வை போயிருந்துச்சு, சரியா? அதனால அடக்கம் செய்ய இடம் அவருக்கு தெரியும். சொன்னாங்க, எனக்கு இழந்த பார்வை மீண்டும் வர வேண்டும், சொர்க்கத்துல உங்களோட இருக்க வேண்டும், அதுக்கு நீங்க துவா செய்வதாக இருந்தா நான் அந்த இடத்தை சொல்றேன்னு சொல்லுவாங்க. இப்ப அதே மாதிரி எல்லாம் அதை கேட்பாங்க, அல்லாஹ் தஆலா சரின்னு வேலை செய்வார், ஏற்றுக்கொள்வார். அப்ப இதே மாதிரி எப்படி செய்வாங்க, ஒரு துவா செய்வாங்க, அந்த இழந்த பார்வை வரும், சொர்க்கத்துல அவங்களோட அந்த பெண்மை இருப்பதாக என்ன செய்வாங்க, அல்லாஹ் தஆலா சொல்லுவான். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பெருமானார் அவர்கள் இந்த வரலாறு சொல்லிவிட்டு இதை நேராக இருக்கா ஒரு சுருக்கமாக நான் வேகமா சொல்றேன்.
அப்படின்னு சில பெருமானார் சொல்லுவாங்க, இது இவருடைய அறிவில்லாதவனாக இருக்கிறாயே, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த கிழவியை விட நீ அறிவற்றவனாக இருக்கிறாயே. அந்த பெண்மணி எப்படிப்பட்ட துவா கேட்கிறாங்க? அதாவது உங்களோடு சொர்க்கத்தை இருக்கிற பாக்கியம் வேணும் என்பதாக அவங்க கேட்கிறாங்க. ஒண்ணு, இந்த உலகத்திலே நாம் கடைசி காலத்திலே நிம்மதியாக வாழ்வதற்கு கண்பார் வேணும்னு கேட்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியா இருந்தாங்க. நீ அறிவில்லாதவனா இருக்கிற, ஒரு ஒட்டகம் வேணும், ஒரு ஒதுக்கிட்டா என்ன செய்ய பாதுகாப்பு ஒரு செம்பு வேணும்னு கேட்கிறாங்க சொல்லி திட்டுவாங்க. இதுக்கு சொல்ல வர அப்படின்னா, நான் அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய துவா உயர்ந்த உயர்ந்த துவாக்கள் இருக்கேன். குழந்தையை தாயிரமாக செய்யக்கூடாது. துர்ரியத்தன் தையிபா, யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல குழந்தைகளை கொடு. ஹப்லீ மின சாலிஹீன், எங்களுக்கு சாலிகான குழந்தையை கொடு. அப்ப இந்த உலகத்திலே நாம் உயர்ந்த விஷயத்தை எல்லா இடத்திலே யா அல்லாஹ் எங்களுக்கு நிறைய செல்வத்தை கொடு, அதன் மூலமாக நற்காரியத்திலே தாராளமாக செலவு செய்கிற வாக்கியத்தை கூட அப்படின்னு கேட்டோம். நம்ம எல்லாம் நிறைய கேட்போம், யாரெல்லாம் நிறைய காசை கொடு, யாரெல்லாம் எனக்கு சொந்த வீட்டை கொடு, காசை கொடு, அதை கொடு, இதைத்தாவே கேட்பே தவிர இதை கொண்டு நாம் நல்வழியிலே பயன்படுத்துகிற பாக்கியத்தை கூடியவா பெரும்பாலான மக்கள் கேட்கறது இல்லை. அல்லாஹ் எப்படி கேட்கிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் நிறைய செல்வத்தை கொடுக்க வேணும், அதை நாம் மக்களுக்கு பயன்பட பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்கு நிறைய கல்வி ஞானத்தை நீ கொடுக்க வேண்டும், அதை பிற மக்கள் அதை நானும் அமல் செய்யணும், மற்ற மக்களுக்கு சொல்ல வேண்டும் சொல்லி நான் அல்லாஹ்விற்கு உயர்தரமான துவாக்களை செய்யும். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் தாலா இங்கே கூறுகிறான், இன்னைக்கு இரையச்சமுடையவர்களாக ஆக்கின்வாக கேட்காதீங்க, இரையச்சமுடையவனுக்கே இமாம முன்னோடியாக எங்களை ஆக்குவாயாக என்று நீங்கள் துவா செய்வதால் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஏனென்று சொன்னால், நாம் எப்படி இருக்கின்றோமோ மற்றவர்களுக்கு நாம் ஹிதாயத்தை காண்பிக்க முடியும் என்பது மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தினர்கள் அவ்வாறு உருவாகுவார்கள். இந்த துவா அல்லாஹ் கேட்க சொல்றதுக்கு இது ஒரு காரணம். ஏன்னா ஏன் எல்லாம் கேட்க சொல்றாங்கன்னா, நான் வந்து நல்லவராக இருந்தா தான் உங்களுக்கு உபதேசம் செய்ய முடியும், நான் நல்லவனா இருந்தா தான் உங்களுக்கு உபதேசம் செய்ய முடியும், எனக்கு என்னுடைய வாழ்க்கையில தப்புவா இருந்தா தான் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அப்ப மற்ற மக்களுக்கு நேர்வழி காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால், மற்ற மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரையச்சம் என்பது என்னுடைய வாழ்க்கையிலே தேவை என்பது ஒன்று. அப்ப மக்கள் மற்ற மக்களுக்கு போதிப்பதற்கு நான் நல்லவர்களாக இருக்க, நான் த-, நான் தீயவர்களாக இருக்க அடுத்தவருக்கு சொல்ல முடியாது, சொன்ன யாரும் கேட்க மாட்டாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்ம முதல்ல என்ன கேட்கிறோம், யாரெல்லாம் மனைவி மக்களை கண் குளிர்ச்சியா ஆக்குவாயான்னு கேட்கிறோம் இல்லையா? கண் குளிர்ச்சியா அவர் எப்போது ஆகுவார்னு சொன்னால், அவர்கள் கண் குளிர்ச்சி ஆகுற மாதிரி நீங்க நடந்தா தான் அவங்க ஆகுவான். சொல்லுவாங்க இல்லையா, முன்கை நீந்தாத்தான் முழங்கை நீரும் சொல்லுவான். அப்ப நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் மற்றவர்கள் மட்டும் நடப்பார்கள். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? கண் குளிர்ச்சியானவராக இருக்க அவர்களுக்கு கண் குளிர்ச்சியானவரா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் இபாதத் செய்யக்கூடிய மக்களாக, நாம் நல்லொழுக்கமுடைய மக்களாக, நாம் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய மக்களாக, நம்மிடத்திலே நற்பண்புகள் வருகின்ற நேரத்திலே தான் மனைவி மக்களிடத்திலே இயற்கையாக அந்த நற்பண்புகள் ஏற்படுகின்றது. அல்லது அவனுக்கு சொல்வதற்கான ரைட்ஸ் வரும். இப்போ உதாரணமா இப்ப இவர் வந்திருக்கார், இவர் தொழுக வந்திருக்கார், தொழுக வருகிற நேரத்தில் ரெண்டு பையனை கூட்டு வந்துட்டார்.
சரியா? இப்ப நம்ம தொழுகையாளியா இருந்தா தான் அவனை தொழுகை கூட்டு வர முடியும். அந்த சின்ன பையன் அவனுக்கு தொழுகை கூட கடமை இல்லை, ஆனா தொழுகை கூட்டு வர முடியும். எப்படி கூட்டு வர முடியுது? நாம் தொழுகையாளியாக இருக்கிற நேரத்திலே தான் பிள்ளைகளை தொழுகையாளியாக ஆக்க முடியும். நம்மிட தொழுகையிலே எப்படி ஆக்க முடியும்? நான் எக்ஸ்பென் சொன்னேன், நான் தொழுகையாளியாக இருப்பதோடு நம்முடைய மனை குடும்பத்தை குடும்பத்தை மனைவி மக்களை தொழுகையாளியாக ஆக்கணும். நம்ம தொழுகைக்கு வந்துட்டு அவரை தூங்க போட்டோம் என்று சொன்னால் அது கூட குற்றவாளிதான். நம்ம என்ன செய்யறது? எதுக்கு விட வேண்டும்? அவனை தொழுகையாளியாக ஆக்கிவிட்டு தொழுகைக்கு வர வேண்டும். நேற்று மேலுக்கு பாருங்க, ஏதோ எல்லாம் பேஸ்புக் தான் வெளியிடுறோமா இல்லையா பாருங்க. வேணும் அப்படின்னா நாம் அவரை நாம் வந்து எப்படி இருக்கின்றோமோ அப்படித்தான் நம்முடைய குடும்பங்கள் உருவாகிறது. அதாவது அல்லாஹு தஆலா இங்கே கூறுகின்றான், நீங்க எப்படி அல்லாஹ்வோட கேட்கணும் அப்படின்னா, அல்லாஹ் எங்களுக்கு இரையச்சம் உடையவனுக்கு இமாமாக ஆக்குவாயாக என்று அல்லாஹ்வுடைய துஆ செய்யும் அல்லாஹு தஆலா கேட்கிறார் என்பது ஒரு செய்தி. அடுத்ததாக இந்த ஆயத்தினுடைய விளக்கத்துல இன்னொரு செய்தி எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, சரி, தஃசீரை குர்துபியில ஒரு செய்தி அல்லாஹு தஆலா இப்படி கூறுகின்றான். முப்பத்தி ரெண்டாவது சூறாவுடைய இருபத்தி நாலாவது வசனம், வஜஅல்னா மின்ஹும் அயிம்மத்தை யஹ்தூன பி அம்ரினா, நம்முடைய விஷயங்களுக்கு நேர்வழி காண்பிக்கக்கூடிய இமாம்களை அவர்கள் நாம் ஆக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். நம்முடைய விஷயங்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஹிதாயத்தை காண்பிக்கக்கூடிய இமாம்களை ஆக்கிறோம் அல்லாஹு தஆலா கூறுகிறார். அதனால இது அல்லாஹ் முடியாத காரியம் அல்ல. நாம் எல்லா இடத்திலே துவா செய்கிற நேரத்திலே மற்ற மக்களுக்கு வழிகாண்பிக்கக்கூடிய இமாம்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவார். இமாம் அப்படிங்கிறது தொழுக வைக்கிறது மட்டும் அல்ல, மற்ற மக்களுக்கு நேர்வழி காண்பிக்கக்கூடிய இமாம்களை எப்படி பனி இஸ்ராயீல் அல்லாஹு தஆலா ஆக்கினானோ அது போல அல்லாஹு தஆலா நம்மை மாக்குவான். தஃசீரை குர்துபியில செய்திருக்கிறார்கள் ஒன்று. தஃசீரை குர்துபியில இன்னொரு செய்திருக்கிறார்கள், வயகூனு ஃபீஹி தலீலு அலா அன்ன தலப ரியாசத்தி ஃபித்தீனி நதபுன் நதபுன். மார்க்க விஷயத்திலே தலைமை பதவியை ஆசைப்படுவது விரும்பத்தகுந்த காரியம் என்பதாக எழுதுகிறார்கள். மார்க்க விஷயத்திலே அல்லது அதை கொண்டு பிற மக்களுக்கு உதவி செய்ய முடியும் என்றால் தலைமை பதவியை ஆசைப்படுவது கூறும், அது விரும்பத்தகுந்தது என்பதாக எழுதுகிறார். ஏன்னா நமக்கு என்ன துவா செய்யறோம்? யா அல்லாஹ் எங்களை இறையச்ச முறைகளுக்கே இமாமாக ஆக்குவாயாக என்ற ஒரு உயர்ந்த துவாவை கேட்கின்றோம். யா அல்லாஹ் நல்லவருக்கு நான் வழிகாட்டியாக இருக்கணும், நல்ல மக்களுக்கு நான் வழிகாட்டியாக இருக்கணும். என்னை ஒரு ஒரு தலைமை பதவியை கொண்டு அல்லாஹ் கேட்கிறோம். சரியா? இவர் தலைமை பதவி எல்லாரும் கேட்கலாமா என்றால் தஃசீரை குர்துபி எழுதுகிறார்கள், மார்க்க விஷயத்திலே கேட்கலாம், அல்லது பிற மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்திலே கேட்கலாம். அந்த பதவியை கொண்டு மக்களுக்கு நான் நன்மை செய்ய முடியும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்ய முடியும் என்று சொன்னால் கேட்கலாமே தவிர ஊர் பெருமைக்காக வேண்டி அலங்காரத்துக்காக வேண்டி அந்த பதவியை கேட்கக்கூடாது. அல்லது அந்த பதவியை வைத்து நாம் தவறான வழியில் அதை பயன்படுத்துவதற்காக வேண்டி அதை கேட்கக்கூடாது. புரியுதா? கேட்க வேண்டும். உதாரணமா என்ன செய்யறோம் அப்படின்னா, இப்ப இந்த பள்ளிவாசலுக்கு நான் நிர்வாகி ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
நீங்க எலெக்ஷன்ல நிக்கலாமா நிக்க கூடாதா? நிக்கலாம். எப்போது நிக்கலாம்? நான் இந்த பள்ளிக்கு ப-, பதவிக்கு வந்தால் என்னால் இந்த பள்ளிக்கு நான் உதவி செய்வேன், என்னால் முடிந்த அளவுக்கு அந்த இறைவனுடைய பணிக்காக எனக்கு நான் நேரத்தை ஒதுக்குவேன், நான் என்னால் முடிந்த தியாகம் செய்வேன் என்ற எண்ணம் இருக்குமானால் இந்த பள்ளியினுடைய பதவிக்காக நீங்கள் போட்டியிடலாம். சும்மா பேருக்கு என்ன செய்யறது? அது ஏதாவது நானும் தான் பள்ளியில மெம்பரா இருக்கேன், நானும் பள்ளியில பொறுப்புதாரியா இருக்கேங்கிற ஒரு பேருக்காக வேண்டி பதவியில இருக்கிறாருந்தா தயவு செய்து வரக்கூடாது. அதனால என்ன புண்ணியம்? ஒரு புண்ணியம் இல்லை. அப்ப என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், மார்க்க விஷயத்துக்காகவோ மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்திலேயோ போட்டியிடலாமா, பலரை ஆசைப்படலாமா என்று சொன்னால் ஆசைப்படலாம். அதை கொண்டு மார்க்கத்துக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும். இது ஒரு விரிவான தலைப்பு, நேரம் இல்லாத ரெண்டே விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி குர்ஆனிலே வருகிறது. சூரத் யூசுப் பன்ன-, பன்னெண்டாவது சூறாவுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனமாக வருகிறது. ஆல ஜானி அலா ஹஸாயினில் அர்லி வ இன்னி ஹஃபீதுன் அலீம்.
செய்றாங்க. ஒரு தடவை வந்து என்ன செய்யறாங்க, அவங்க கனவு காண்றாங்கல்ல, அந்த அரசர் கனவு காண்றார். ஏழு கொழுத்த மாடுகளை ஏழு பலகீனமான மாடுகள் வந்து கொழுத்த மாடுகள் பலகீனமான மாடுகள் வந்து சாப்பிடுற கனவு காண்றார். கனவுக்கு எனக்கு ஒரு கேட்கிற நேரத்துல தான் என்ன செ- சிறையிலிருந்து தப்பிச்சு வந்தவராக தான் இருப்பார். சிறையிலிருந்து தப்பித்து வந்து அந்த அரசருக்கு என்ன பழச்சாறு கொடுக்கக்கூடிய சொல்லுவாரு. எனக்கு கனவு என்ன செய்ய சிறையில நான் ஒரு கனவு கட்டேன், அந்த கனவுக்கு அது மாதிரி ஒரு விளக்கம் சொன்னாரு.
அதே மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லும்போது அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு வர்றாங்க. அவங்க சொல்றாங்க, ஏழு வருஷம் நல்லா விளையுங்க, ஏழு வருஷம் பஞ்சமா போங்க என்பாக சொல்ற நேரத்துல சரிங்கிறது அரசர் வந்து என்ன செய்றாரு, அவரை தன்னோடு வைத்துக் கொள்கிறார். அந்த நேரத்துல தான் சொன்னாங்க, என்னை இந்த பூமியின் பூமியினுடைய கருவூலத்துக்கு பொறுப்புதாயாக ஆக்குங்கள், என்னை கருவூல காவலராக ஆக்குங்கள், ஏன்னால் அதை பற்றி நான் நன்கு அறிந்தவனாக நீ பாதுகாப்பவனாக இருப்பேன்னு சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உணவுத்துறை மந்திரியாக அப்படின்னு கேட்டான். அதே மாதிரி அவர் ஆக்கப்பட்டார்கள். அந்த பஞ்சகாலத்திலே தன்னுடைய மக்களுடைய என்ன ச-, ஏழு வருஷம் விவசாய அம்மா இல்லையா, அதை நல்லபடியாக பாதுகாத்து தன்னுடைய மக்களுடைய பசியை தீர்த்திக்கனாக தீர்த்தாங்க, மற்ற மக்களுக்கு உதவி செய்தார். அப்ப என்னன்னா, அதை இப்படி பதவியை கேட்கலாமா என்று சொன்னால் அதன் மூலமாக மக்களுக்கு நன்மையை பெற முடியும், கொடுக்க முடியும்னு சொன்னா கேட்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி. இரண்டாவது செய்தாகிறார்கள், முஸ்லிம் ஷெரீஃபினுடைய இரண்டாயிரத்தி நானூத்தி ஐந்தாவது ஹதீஸ் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, ஹைபர் என்ற ஹைபர் என்ற இனத்தினை வந்து என்ன செய்தது, முஸ்-, பெருமானார் அவர்கள் முற்றுகையிடுகிறார், சஹாபாக்களும் முற்றுகையிடுகிறார். சரியா, ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் போயிருக்காங்க, முற்றுகையிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஹைபர் கோட்டைக்கு உள்ள யூதர்கள் இருந்து கொண்டார்கள். அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, திடீர்னு மறைவாக ஒரு இடத்துல இருந்து அம்பு எய்கிறாங்க. சஹாபாக்கள் அம்பு எய்கிற இடத்துல அவங்க மறைஞ்சுக்கிறாங்க. அதனால சஹாபாக்கள் உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. எந்த இடத்துல இருந்து வர்றாங்க, எப்படி தாக்குறாங்கன்னு தெரியும். ஃபுல்ல பெரும் கோட்டைக்குள்ளே ஒரு இருக்கிறார், ஏராளமான பொருட்களோடு உள்ள போயிருக்கார். ஒரு மாத காலம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறார். ஆனால் அதை யாரும் திடீர்னு வர்றதாக இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்பதான் பெருமானார் ஒரு நாள் சொன்னாங்க,
என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாளைய தினம் ஒரு இடத்துல நான் கொடியை கொடுப்பேன், அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார், அல்லாஹ் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள், அவர் மூலமாகத்தான் வெற்றி ஏற்படுவதாக பெருமானார் கூறுகிறார்கள். அப்பதான் அது என்ன செய்ய ஒரு உமரே பாரூக் சொல்றாங்க, அந்த வாக்கு ஹதீஸ்ல வருது. அதாவது உமரே பாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மா அகபருத்து இல்லல் இமாரத்தை இல்லாதோமேனின், அந்த நாளிலே தவிர நான் பதவியை ஆசைப்படுவது கிடையாது. ஏன்னா அந்த நாளையிலே நான் பதவி ஆசைப்பட்டேன் என்று சொன்னார். அவர் அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பமானவராக இருக்கிறார், அவர் மூலமாக அல்லாஹ் வெற்றியை கொடுப்பார் என்பதாக பெருமானார் கூறுகிற நேரத்திலே எல்லா சஹாபாக்களும் ஆசைப்பட்டார். உமரே பாரூக் சொல்லுகிறார், அந்த நாளை பேர் நான் பதவி ஆசைப்படுவேன் சொல்லி என்ன சொல்றாங்க. அதுக்கு பிறகு பெருமானார் அடுத்த நாள் அலியை அழைப்பாங்க, அவங்க கையில வந்து குடியை கொடுப்பார்கள், அந்த போரில் வெற்றி ஏற்படும் நீ வரலாம். அப்ப எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, உமரே பாரூக் ஆசைப்பட்டார்கள். ஏன் ஆசைப்பட்டார்கள்? அவங்களே சொல்றான், அந்த நாளை பேர் நான் பசை பதவி ஆசைப்படுகிறேன்னு சொல்றாங்க. ஏன் ஆசைப்பட்டாங்க? அல்லாஹ் ரசூலை இவர் இவர் நேசிக்கிறார், இவரும் என்ன அவங்களும் நேசிக்கிறாங்க, இவங்களும் நேசிக்கிறார். அது ஒரு செய்தி. அவரின் மூலமாக வெற்றி ஏற்படுவாக பெருமானார் கூறுகிற நேரத்திலே இந்த மார்க்கத்துக்கு வெற்றியை பெற்றுத் தருவதற்கு நான் ஒரு காரணமாக இருப்பேன் என்பதாக சொல்லி என்ன செய்தாங்க, ஆசைப்பட்டார். அதனால நல்ல விஷயங்களுக்காக எல்லா இடத்திலும் துவா செய்யலாம் என்பதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது.
இதை கேட்டவனை கண்டுபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.